ஐயோ, டிவி பார்த்துட்டு மிச்சரை சாப்பிட்டே இருந்தனால மிச்சர் முடிஞ்சது கூட தெரியலையே. இப்போ அம்மா கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஒரு பாட்டில் மிச்சரையும் நானே காலி பண்ணிட்டேனே. ஐயோ, எனக்கு அம்மா நினைச்சா பயமா இருக்கு. மாட்டினா செத்தேன். இப்போ ஏதாவது ஒன்று பண்ணணுமே. இந்த அலாய் வேற சும்மா இருக்க மாட்டா, நோண்டி நொங்க எடுத்துருவா.
இந்த புள்ளைகளோட கடந்து ஒரே உபத்திரமா தான் இருக்கு. ஒண்ணு கேக்குதா? ஒண்ணு சொல் பேச்சு கேட்காது. ஆஹா.
ஐயோ, அம்மா இங்கே தான் வருது. நான் மிச்சர் தின்னது கண்டுபிடிச்சிட்டா.
மேடம்க்கு நான் கூப்பிட்டது காது கேட்கலையோ? உன்னை ஓராயிரம் நேரம் அழைக்கணுமோ?
எதுக்குமா எதுக்குமா கூப்பிட்டீங்க?
ஆ, கண்ணை பொத்தி விளையாடுறதுக்கு.
எம்மா எம்மா, எதுக்குமா மோரை எப்படி வச்சிருக்கீங்க? எனக்கு பயமா இருக்குமா.
எட்டி மிதிச்சேன்னு வச்சுக்கயேன். அங்க இருந்த மிச்சர் டப்பாவை யார் தூக்கிட்டு வந்தா?
ஆ, மிச்சர் டப்பாவா? ஆனா பார்க்கவே இல்லையே. எந்த மிச்சர் டப்பா சொல்றீங்க?
நீ முதல்ல ஹாலுக்கு வாக்கி. இத்தனோண்டு இடத்துல இவ்வளவு பெரிய சேரை போட்டு மனுஷ மக்கள் நிக்க முடியுதா? முதல்ல நீ அங்க வா, முதல்ல நான் உன்கிட்ட பேசிக்கிறேன்.
ஐயோ, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அலாய் வேற குறுக்க குறுக்க கேள்வி கேட்பாளே. மிச்சர் நான் தான் எடுத்து காலி பண்ணேன்னு தெரிஞ்சது நான் இன்னைக்கு சட்டுனி.
எப்ப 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 எப்பா, இந்த ரெண்டு புள்ளையில வச்சுட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட சமாளிக்க முடியல. ஒண்ணு மாத்தி ஒண்ணு, நான் இல்ல நான் இல்ல நான் இல்லன்ட்டு எடுத்தா எடுத்தேன்னு சொல்லவே செய்யாது இந்த பிள்ளைகள. ஏ சூர்யா, இப்ப வாரியா என்னமாக்கி?
எம்மா வந்துட்டம்மா. எதுக்குமா இப்படி கத்துறீங்க?
எதுக்கு கத்துறனா? அங்க வச்சிருந்த மிச்சர் டப்பா என்னன்னு கால் முளைச்சு நடந்தா போச்சு. ஒண்ணு நீ எடுத்திருக்கணும், இல்ல அவ எடுத்திருக்கணும். நீயே இல்ல அவளும் இல்லன்னா எலியா தூக்கிட்டு போச்சு, இல்ல கால் முளைச்சு நடந்து போச்சா? அத மிச்சர் டப்பாட்ட தான் கேட்கணும். உனக்கு வாங்கின அடி பத்தலையா? மறு உம்மாங்குத்து வேணுமா இப்போ? இல்ல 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 மயிலுமா, தெரியுமா தெரியாம வாய் தவறி வந்துட்டுமா. ஏ சூர்யா, உண்மைய சொல்லு, மிச்சர் டப்பாவை எடுத்தியா இல்லையா?
எம்மா எம்மா, எந்த மிச்சர் டப்பாமா? நீங்க எந்த மிச்சர் டப்பா பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா.
ஆ, நீ வாய்க்கில வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி தின்னியே அந்த மிச்சர் டப்பா.
அலாயி, நீ தேவையில்லாம பேசாத. நான் எந்த மிச்சர் டப்பாவையும் பார்க்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை, திங்கவும் இல்லை.
ஓ, நீங்க எப்படி சொன்னாப்ல நாங்க உங்களை நம்பிடுவோம் போல.
நீ தாக்கி எடுத்து தின்றுப்ப. நீ தின்னுட்டு என் மேல பழி போடுற.
எம்மா, அவளை சும்மா இருக்க சொல்லிருங்க. நீங்க மிச்சர் வாங்கிட்டு வந்தது எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் வாயை மூடுங்கள் வைக்கி. ஒழுங்கா உண்மையை சொல்லலைன்னா சட்டா பைய காய வச்சு இழுத்துருவ ரெண்டு பேருக்கும். எம்மா சூர்யா மூஞ்ச பாருங்க.
சட்டாப்பையா? எம்மா, சத்தியமா நான் எடுக்கவே இல்லைம்மா.
ரெண்டு பேரும் எடுக்காம மிச்சர் டப்பா எங்கேக்கு போச்சு? அந்த பக்கத்துல நிக்காளே, அவ வயித்துக்குள்ள தான் போச்சுமா. வாயை மூடு, உண்மையை சொல்லு சூர்யா, நீ எடுத்தியா இல்லையா?
அம்மா இல்லம்மா, அது வந்து நான் எடுக்கலம்மா.
நான் எடுக்கலன்னு சொல்றது ஏன் உனக்கு நாக்கு நாட்டியம் ஆடுது?